Welcome to அம்மா சமையல் ஆரோக்கியம். இன்றைக்கி வந்து நைட்டு ரொட்டீன் வந்து சப்பாத்தி. சப்பாத்தி. இன்றைக்கி மதியம் வந்து மட்டன் முருங்கைக்காய் குழம்பு. இப்போ வந்து சப்பாத்தி. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் நைட்டு எங்களுக்கு டின்னரு. சூப்பராக கறி குழம்பு, சப்பாத்தி. இதுதான் இன்னைக்கு சப்பாத்தியும் கறி குழம்பும் நைட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கோன்னு நம்புகிறேன். இந்த குழம்பு வீடியோ வந்து பின்னாடி வரும், எடுத்திருக்கோம் நாங்கள், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.